கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலேயும் கூட நம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து மகிமை செலுத்தி ஒரு பாடலை பாடி ஆண்டவரை உயர்த்தப் போகிறோம். நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளே. நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளே. உம்மைத்தானே நம்பி உள்ளே. நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளே. நம்பத்தக்க தகப்பனே. வாழ்வே வழியே வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். வாழ்வே வழியே வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளே. நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளே. உம் சமூகம் குடியிருந்து சத்தியத்தை உணவாக்கினே. உம் சமூகம் குடியிருந்து சத்தியத்தை உணவாக்கினே. வசனம் தியானம் செய்து வார்த்தையால் வாழ்கிறே. வசனம் தியானம் செய்து வார்த்தையால் வாழ்கிறே. வாழ்வே வழியே வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். வாழ்வே வழியே வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம். நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளோ. நம்பத்தக்க தகப்பனே, தானே நம்பி உள்ளோ, உம்மைத்தானே நம்பி உள்ளோ, நம்பத்தக்க தகப்பனே, உம்மைத்தானே நம்பி உள்ளோ, நம்பத்தக்க தகப்பனே. வாழ்வே வழியே உம்மை வாழ்த்துகிறோ, வணங்குகிறோ. சேர்ந்து சொல்வோமா எல்லாரும்? வாழ்வே வழியே வாழ்த்துகிறோ, உம்மை வணங்குகிறோ. ஆண்டவருடைய பிரசன்னமும் ஆண்டவருடைய ஆறுதலும் ஆண்டவருடைய சமாதானமும் எங்கள் எல்லாரையும் நிரப்பட்டும். இந்த செய்தியை கவனிக்கிற இந்த நேரத்தில் இந்த ஆராதனையில் பங்கெடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயமும் சோர்விலிருந்து நீங்கி ஆறுதலடைய ஜெபிக்கிறேன். கர்த்தர் கிருபை செய்யும், ஒரு நம்பிக்கை எங்களுக்கு தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே நம்ம வாசிக்கும்படியாக தானியேலின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபது இருபத்தி ரெண்டு வசனங்களை வாசிக்கிறேன். அவருடைய ராஜ்யம் மேட்டிமையாகி அவருடைய ஆவி கர்வத்தினாலே கடினப்பட்ட போது அவர் தமது சிங்காசனத்திலிருந்து தள்ளப்பட்டார். அவருடைய மகிமை அவரை விட்டு அகன்று போயிற்று. இருபத்தி ரெண்டாவது வசனம், அவருடைய குமாரனாகிய பெல்த்சாசார் என்னும் நீரோவென்றால் இதையெல்லாம் அறிந்தும் உமது இருதயத்தை தாழ்த்தாமல். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ரெண்டு வசனத்திலே நம்ம பார்க்கும்போது நேபுகாத்நேச்சார் ராஜா தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தாமல் தனக்கு பணமும் ஆஸ்தியும் தனக்கு கனமும் மகிமையும் அவனுக்குள்ளே இருந்ததுனால அவன் தன்னை ரொம்ப பெருமையாக எண்ணிக்கொண்டு அங்கே தேசத்தில் அவன் இருந்த பாபிலோன் தேசத்தில் தன்னை ரொம்ப உயர்த்தி காண்பிக்கவும் ஜனங்களிடத்தில் ரொம்ப கடினமாக நடந்து கொண்டதையும் நம்ம பார்க்கிறோம். அவன் ஏழைகளுக்கு இறங்காமல் ஏழைகள் மேல் கொஞ்சம் கூட அவன் இரக்கம் காட்டாதவனாக இருந்தான். வாசித்து பாருங்கள், நாலாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனை நீ அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவத்தை பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இறங்கி உமது அக்கிரங்களும் அக்கிரமங்களை அகற்றிவிடும், அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றார்.
சிறுமையானவர்களுக்கு இரங்கவில்லை, கொடூர மனம் கொண்டவனாக இருந்தான், மிகவும் பெருமை உள்ள மனுஷனாக இருந்தான். ஆதலால் தேவன் என்ன செய்தார் என்றால் அவனை தாழ்த்தினார். தேவன் அவனை சந்தித்த போது அவன் மிருகங்களோடு சஞ்சரிக்கிறவனாக மாறினான், மனுஷனில் நின்று தள்ளப்பட்டான், மாடுகளைப் போல புல்லை மேய்ந்தான் என்று அதனுடைய நான்கு முப்பத்தி மூன்று சொல்லுகிறார். அப்போ ஒரு பெருமையுள்ள மனுஷனை தேவன் தண்டித்த சம்பவம் இங்கே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த உலகத்தில் தன்னை பெருமையாக எண்ணிக்கொள்ளுகிற மனிதர்கள் ஏராளம் உண்டு. பாருங்கள், தேவன் உயர்ந்தவராக இருக்கிறார். அவர்தான் எல்லா கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர். அவரே உலகத்தில் உயர்ந்தவர். ஆனால் ஒரு மனுஷன் தன்னை மிஞ்சினதற்கு, தன்னை எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணி தனக்குள்ள கர்வம் வந்து பெருமை வரும் என்றால் அவன் தேவனுடைய சமூகத்தில் நின்று தள்ளப்பட்டு தேவனால் அவன் தண்டிக்கப்படுகிறான். அருமையானவர்களே, இந்த உலகத்தில் நமக்கு நன்மைகளை கொடுக்கிறவர் தேவன், உயர்வை கொடுக்கிறவர் தேவன், கல்வியை கொடுக்கிறவர் தேவன், ஐஸ்வர்யத்தை எந்த ஒரு காரியமானாலும் ஒரு மனுஷனை உயர்த்துவது தேவனால் உண்டாகிற ஒரு காரியமாக இருக்கிறது. சிலர் தன்னுடைய சொந்த பலத்தை நம்பி சொந்த பலத்தினாலே குறுக்கு வழியிலே போய் உயர்கிறவர்களும் உண்டு. இப்படி உயர்ந்து வருகிற மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தனக்குள்ள ஒரு பெருமை உண்டாகி ஏழைகளுக்கு இறங்காம நன்மை செய்யாம ரொம்ப இருதயத்தில் கர்வம் கொண்டவர்களாக இருக்கும் பொழுது தேவன் என்ன செய்கிறார் என்றால் அவனை தண்டிக்கிறார், அவனுடைய கர்வத்தை அடக்குகிறார் என்று என்பது இந்த ராஜாவின் வாழ்க்கையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இவன் தன்னை இப்படி உயர்த்தினது நிமித்தம் என்ன நடந்தது என்றால், அவனுடைய ராஜ்யம் வேறொருவனுடைய கையில் கொடுக்கப்பட்டதாக வேதத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, இந்த நாளிலேயும் கூட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் தாழ்மை என்பது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறாரு, பெருமை உள்ளவனோடு நான் எதிர்த்து நிற்கிறேன், தாழ்மை உள்ளவனுக்கோ நான் கிருபை அளிக்கிறேன் என்று சொல்கிறார். இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் பெருமை இருக்கும் என்றால், நீங்கள் உங்களை ரொம்ப பெருமையோடு எண்ணிக்கொண்டு மற்றவர்களை நீங்கள் அற்பமாக எண்ணுகிறீர்கள் என்றால் அது தேவனுடைய பார்வையில் மிகவும் பெரிய பாவமாக இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், எனக்கு பெருமையே இல்லை என்று. நமக்குள்ள பெருமை இருக்கிறது என்று நம்ம எப்படி கண்டுகொள்ளுவோம்? மற்றவர்களை அற்பமாக எண்ணுவது தான் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கிற பெருமையின் அடையாளம்.
ஒரு ஏழையை கண்டா அவனை அலட்சியப்படுத்துறது, ஒரு கஷ்டப்பட்டவங்களை கண்டா அவங்கள கண்டு கொள்ளாமல் இருப்பது, இன்னும் தன்னை விட குறைந்தவர்களை பார்க்கும்போது இழிவாக பேசுவது, தன்னை உயர்த்தி பேசி மற்றவர்களை தாழ்த்தி தாழ்த்தி பேசுகிறது வந்து பெருமையின் ஒரு சுபாவமாக இருக்கிறது. இந்த நாளிலையும் கூட அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு நான் அன்பாய் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் உங்கள் உள்ளத்திலே பெருமை உள்ளவர்களாக இருந்தால் தேவனுக்கு எதிரியானவர்களாக இருக்கிறீர்கள். பாருங்கள், பாவியை கூட ஆண்டவர் நான் எதிர்த்து நிற்கல எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்லலை, பாவியை நான் நேசிக்கிறேங்கிறார். ஒருவன் பாவம் செய்துட்டு வந்தாலும் அவனை ஏற்றுக்கொள்ளுகிறாரு, அவன் நேசிக்கிறார். ஆனால் எதிர்த்து நிற்கிறது தேவன் ரெண்டு காரியங்களை எதிர்த்து நிற்கிறார். ஒன்று பிசாசோடு எதிர்த்து நிற்கிறார், ரெண்டாம் தரம் பெருமை உள்ளவனோடு எதிர்த்து நிற்கிறார். பெருமை உள்ளவன் தேவன்கிட்ட வரவே முடியாது. நம்முடைய பெருமை, நம்முடைய புகழ், நம்முடைய எல்லா மேன்மைகளையும் ஆண்டவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். அப்படி நீங்கள் தாழ்த்தி பாருங்க, உங்களை கர்த்தர் உயர்த்துவார். தாழ்மையிலிருந்து நம்மளை உயர்த்துவார். தாழ்விலே நம்மளை கண்ணோக்கி பார்ப்பார். நீங்கள் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே சங்கீதக்காரன் சொல்கிறாரு, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று. அப்போ தெய்வம் நம்முடைய தாழ்வில் தான் நம்மளை நினைப்பார். இன்றைக்கு நீங்கள் தாழ்மைப்பட்டால் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி. தங்களுடைய இருதயத்துக்குள்ளே பெருமையோடு யார் வாழ்ந்திருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் அந்த பெருமை நீங்கி தங்களை தாழ்த்துவதற்கான ஒரு கிருபையை கொடுத்து அதன் மூலம் ஒரு மேன்மையை பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.